அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யாவில் உசூரி வளைகுடா பற்றி தெரிந்து கொள்ளலாம். ரஷ்யாவின் உசூரி வளைகுடா மிக அழகான கடற்கரை பகுதி. வண்ணமயமான கூழாங்கற்கள் கொட்டது போல இந்த கடற்கரை பல வண்ணங்களில் காட்சியளிக்கின்றது. இயற்கை அதிசயமாக பார்க்கப்படும் இந்த கடற்கரை மனிதர்களின் தவறால் உருவானது என்பது சுவாரஸ்யமான ஒன்று. இந்த கடற்கரையில் தென்படும் வண்ணமயமான பொருட்கள் அனைத்தும் உடைந்த கண்ணாடி பாட்டில்கள். ஒரு காலத்தில் அருகில் இருந்த தொழிற்சாலைகளில் இருந்து தேவையற்ற கண்ணாடி பாட்டில்கள் இந்த கடற்கரையில் அளவுக்கு அதிகமாக கொட்டப்பட்டன. உடைந்த கண்ணாடிகள் நிரம்பிய பகுதி என்பதால் மனிதர்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. காலங்களும் சென்றன. கூர்மையான உடைந்த கண்ணாடி துண்டுகள் எல்லாம் நீரால் அரிக்கப்பட்டு கூழாங்கற்களை போன்று வளவளப்பாக மாறிவிட்டது. சிவப்பு, நீலம், மஞ்சள், பச்சை என்று அத்தனை கண்ணாடி துண்டுகளும் கற்கள் போல உருமாறி கரைக்கு வந்து சேர்கின்றன. கடற்கரை முழுவதும் வண்ண கண்ணாடி கற்களால் அழகாக காட்சியளிக்கின்றது. தற்போது இந்த பகுதியை காண்பதற்காக உள்நாட்டில் இருந்து மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். கரைகளில் ஒதுங்கும் கண்ணாடி கற்களை எடுப்பதற்கு சற்று தொலைவில் உறைந்திருக்கும் பனிப்பாறைகளை புகைப்படம் எடுப்பதற்கும் ஆர்வம் காட்டுகின்றனர். நன்றி.